சுழுமுனைங்கிறது ஒரு பேலன்சிங் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாசிலையும் சுவாசம் போயிட்டு வருது, பேலன்சிங் ஸ்டேட். நீங்கள் எப்பெல்லாம் வந்து அமைதியாக இருக்கிறீங்களோ, ஒரு தியானத்துக்கு பக்குவப்படுறீங்களோ, ஒரு யோகா பண்ணுறீங்க, மெடிடேஷன் பண்ணுறீங்க, சாதனைகள் பண்ணுறீங்க, ஆன்மீக சாதனைகள், இது எல்லாமே வந்து அந்த சுழுமுனையில் இருக்கும்போது உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க. நம்மளோட பதிவுலையும் நம்மளோட வகுப்புகள்லையும் இதெல்லாம் எப்போவுமே சொல்கிறது உண்டு. எப்போ தியானத்துக்கு சரியான நேரம், தியானத்துக்கு சரியான காலம்னு சொன்னால் நம்ம இதை சொல்கிறது உண்டு. என்னன்னா, உங்கள் மனமும் உங்கள் உடலும் உங்களுக்கு ஒத்துழைச்சு அந்த ஒரு ஸ்டேட்ல, ஒரு அமைதியான நிலையில, தன்மையான நிலையில, அப்பா கொஞ்ச நேரம் போய் தியானம் பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை உங்க உடம்பு மனசும் உருவாக்கி கொடுக்கறது இந்த பிரபஞ்சத்தோட பெரிய கிஃப்ட். அப்படி கொடுக்கும்போது மட்டும்தான் நீங்க போய் தியானத்துல உட்கார முடியும். தியானம் நிகழணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ தியானம் நிகழணும்னா அந்த தன்மையை கொண்டு வர்றது உங்களுக்கு சுழுமுனையில இருக்கக்கூடிய இந்த ரெண்டுலையும் சுவாசம் பார்த்தீங்கன்னா இப்படி டச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். நார்மலாக இதுதான்.